ஒரு கடவுள் வருவாரோ அதுக்கு தரிசிக்க எப்படி மக்கள் காவலாக காத்துட்ருப்பாங்களோ அந்த மாதிரி எங்கள் தேரில் தலைவர் வரதை நாங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். தலைவர் வந்தால் மட்டும் போதும், அவரோட ஃபேஸ் தான் எங்களோட பிராண்டே. அவரை பார்த்தா மட்டுமே போதும் எங்களுக்கு. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, அவர் வந்து இந்த 2026ல் கண்டிப்பாக நாங்கள் அவரை வந்து சிஎம்மாக ப்ரொமோட் பண்ணுவோம். நாங்கள் எதிர்பார்க்குறோம் அதை மட்டும்தான்.
இப்ப பெண்களுக்கு என்ன செய்வாருன்னு நினைக்கிறீங்க?
அவர் கண்டிப்பாக வரது பெண்களை பாதுகாக்கிறதுக்கு தானே வராரு. அவர் எங்களோட தங்கை, அம்மா, தங்கை எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்காக தானே அவர் இவ்வளோ பெரிய லெஜண்டரி பிளேஸ்லேருந்து அவர் இவ்வளோ தூரம் இறங்கி வராருன்னா அது எங்களுக்காக மட்டும்தான்.
இப்ப எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு காத்திருந்து போறீங்க. இப்ப எவ்வளவு நேரம் ஆச்சு?
கொட்டும் மழையே வந்தாலும் அடிக்கும் புயலே அடித்தாலும் நாங்கள் இருந்து தளபதியை பார்த்துட்டு தான் போவோம்.
நாங்கள் வெள்ளியணை செல்லாண்டிப்பட்டியிலேருந்து வரோம். விஜயை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். கண்டிப்பாக எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, விஜயண்ணாவை இருந்து நாங்கள் பார்த்துட்டு தான் போவோம்.
சேலஞ்சஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நாங்க வந்து வரி பண்றது கிடையாது. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் தளபதியை பார்க்கணும். தளபதிக்காக தான் நாங்க நிக்கிறோம். எங்களுக்கு வெயில் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லாருமே மீட்டிங் நடத்துறது தான், எல்லாருமே வெயிட் பண்ணி பாக்குறது தான். பட் இந்த கூட்டம் வந்து அந்த மாதிரி கூட்டம் கிடையாது. இது வந்து நேற்று நைட்ல இருந்து இங்க இருக்கிறாங்க. நேற்று நைட்ல இருந்து எல்லா இளைஞர்களும் இங்க இருக்கிறாங்க. அதுவும் நாமக்கல் மாவட்டத்துக்கு வந்து தளபதி வந்து முதல் தடவையே வராரு. அதுவே எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எனர்ஜி. எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு எனர்ஜி பூஸ்டர். இதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா அரசியல் களத்திலையும் ஆகட்டும், தேர்தல் களத்திலையும் ஆகட்டும், நாமக்கல் மாவட்ட இளைஞர்கள் எப்படி வேலை செய்வாங்கன்றதை நீங்க பார்க்க போறீங்க.
இப்ப விஜய் வந்து அரசியல் வந்து நாமக்கல் மாவட்டம் என்ன நினைக்கிறீங்க?
நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஹப்புங்க, பவுல்ட்ரி ஹப்பு, அது இல்லாம டிரான்ஸ்போர்ட் ஹப்புங்க. கண்டிப்பா அதுக்கான என்ன முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதை கண்டிப்பா கொடுப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு கூட்டத்திலையும் இப்ப அவர் பேசும்போது அந்தந்த மாவட்ட பிரச்சனைகளை அவர் எடுத்துதான் பேசுறாரு. அதை கண்டிப்பா பேசுவாரு. அவர் என்ன பண்றாருன்றது எங்களுக்கு தேவையில்லைங்க. இது வரைக்கும் பண்ணவங்க என்ன பண்ணாங்கன்றும் எங்களுக்கு தெரியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் தளபதி வரணும், தளபதி நல்லது பண்ணுவார், தளபதி நல்லது பண்ணுவார் கிடையாது. அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்காரு. அவருக்காக நாங்களும் எல்லாத்தையும் விட்டுட்டு வரதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். எங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது தளபதி கிட்ட. அவர் எங்களுக்கு இது செய்யணும் அதை செய்யணும் நாங்க கேட்கவே கிடையாது. அவர் வரணும், அவர் ஆட்சி நடக்கணும், அவ்வளவுதான் எங்களுடைய ஒரே கோரிக்கை. கண்டிப்பாக 2026 தளபதியே.
நாமக்கல் மாவட்டம் மாரியம்மன் கோயிலேருந்து வரோம். நாங்கள் வந்து சூலாயுதம் வந்து எங்கள் தளபதிக்காக நாங்கள் எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலில் வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். 8:45க்கு வந்து தளபதி வரான்னு சொன்னாங்க. இன்ன வரைக்கும் வரல அப்படின்னா அவ்வளோ க்ரௌடு. ஒவ்வொரு இடத்துலையும் தளபதியை நவரவே முடியலன்னு சொல்லி சொல்றாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 50,000 மேலே மக்கள் அங்கே இருக்கோம். இன்னும் எத்தனை மணிக்கு வருவாருன்றது தெரியல. எப்படி ஒரு இன்னும் ஒரு 2 மணி நேரம் ஆகும்னு சொல்லி சொல்றாங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் தளபதிக்காக வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் போக போகிறோம். தளபதிக்காக மட்டும்தான் வந்திருக்கோம். எங்களோட பிராண்டே அவர் முகம் மட்டும்தான். வேறு யாருக்காகவும் வரல, தளபதிக்காக மட்டும் தான் வந்திருக்கோம்.
இப்ப நாமக்கல்ல இருக்கிற பிரச்சனை எல்லாம் பேசணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா பேசுவாரு, கண்டிப்பா அதுக்காக தான் வந்திருக்காரு. ஷூட்டிங் படத்துல நடிக்கிறப்ப கூட இது வரைக்கும் தளபதி வந்து நாமக்கலுக்கு வந்ததில்லை. ஃபர்ஸ்ட் டைம் வராரு. எங்களுக்கு வந்து ஒரு திருவிழா மாதிரி இருக்கு. மதுரையில எப்படி அழகர் மகளுக்கு கும்பல் வருதோ அதை விட கும்பல் இங்க அதிகமா இருக்கு. தளபதி வந்தாருன்னா போதும், அவர் கண்டிப்பா பேசுவார். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லயுமே அவர் குறைய எடுத்து பேசி மக்களுக்காக வந்து பேசிட்டு தான் இருக்கிறாரு. இப்போ நெய்வேலி இதுல இருக்கட்டும், ஒவ்வொரு ஊர்லயுமே பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. அது மாதிரி கண்டிப்பா பேசுவாரு. எங்க ஊர்ல இருக்கிற சில பிரச்சனைகள் இருக்கு, அது கண்டிப்பா தளபதிக்கு தெரியும், கண்டிப்பா அதை பேசுவாரு.
ஓகே, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க பரமத்திவேலூர் தொகுதி தான், பரமத்திவேலூர் தான் வந்திருக்கோம். தளபதிக்காக நாங்க கிட்டத்தட்ட 2 நாள் முன்னாடி இந்த சூலாயுதம் செஞ்சு ரெடி பண்ணி கொண்டு போய் கோயிலில் வச்சு பூஜை பண்ணி ஒரு கடவுளுக்காக கொண்டு வந்து கொடுக்குற இது மாதிரி இருக்கு எங்களுக்கு. உண்மையிலே ஒரு கடவுள் தான் கொடுக்க போறோம். கண்டிப்பா தமிழக வெற்றி கழகம் 2026ல நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க மட்டும் தான் ஜெயிப்போம்.
பரமத்தூர் சட்டமன்ற தொகுதி பரமத்தூர் பேரணி கிராமம். என் பேர் சரவணன். இங்கே வந்து மக்கள் எல்லாம் கூடியிருக்கிறாங்க. எப்படி கூடியிருக்காங்கன்னா, தளபதி இவர் வந்து முதலமைச்சர் ஆகணும். நாங்கள் கூட்டத்தை கட்டி தளபதி வந்து வரவேற்கிறோம். தளபதியே இல்லை, நமக்கு ஓட்டு உள்ளதுனால இங்கே இருக்கிற ஓட்டெல்லாம் தளபதிக்கு தான். இது வந்து செல்லா ஓட்டும் கிடையாது, காசு கொடுத்து வர ஓட்டும் கிடையாது, மக்கள் ஓட்டு. இனிமே அவர் மக்கள் தளபதி, மக்களுக்காக இறங்கி வந்துட்டார். குடும்பத்தையே அரவணைச்சு வந்துட்டார் தளபதி. இப்போ வந்து திமுக முதலமைச்சர் இருக்கார் ஸ்டாலின். அவங்க வந்து கொள்கையெல்லாம் சொன்னாங்க, நீட்டு தேர்வு இது பண்றோம், மதுபான கடையை அடைக்க போறோம். மதுபான கடை வந்து அதிகமாயிட்டு தான் இருக்கிற முடிஞ்சு இதாகும். நீட்டு தேர்வு நீட்டு தேர்வுன்னு சொல்லி இந்த கல்லூரி மாணவிகள் மாணவர்கள் இவங்க எல்லாத்தையும் வந்து இதை சொல்லி வந்து அவங்க ஓட்டு வாங்கணும். இனிமே அது நடக்காது. இவங்க நீட்டு தேர்வு ரத்து பண்ற மாதிரியும் தெரியல, ஒன்றும் தெரியல. இனிமே அது தளபதி வந்தாதான் முடிவு. பெண்களுக்கு பாதுகாப்பான ஒண்ணுன்னா அது வந்து டிவிக்கு தான், தமிழக வெற்றி கழகம்.
ஓகே, உங்க பேர் என்ன?
என் பேர் சரவணன்.
ஓகே.
வணக்கம். என் பேர் ராகுல். நாங்கள் கொல்லி நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் பார்டர்லேருந்து, டிஸ்ட்ரிக் தான் நாங்கள், பட் ஆனால் பார்டர் நாமக்கல் பார்டரு மேட்டுப்பாளையங்கிற ஊர்லேருந்து வந்திருக்கோம். புளியாஞ்சோலை பக்கத்தில், ஓகேங்களா. ஆக்சுவலாக சேலம் டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு பார்டரில் வருது. கொல்லிமலை அந்த மேற்கு மலையிலேருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு நாமக்கல்லில் வந்து தளபதிக்காக வந்து நாங்கள் கொல்லிமலையிலேருந்து 2 நாள் முன்னாடி சொல்லி வச்சுருந்தோம். பலாப்பழம் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அவருக்காக கொடுத்துருவோங்கிற நம்பிக்கை. பார்ப்போம் என்ன கொடுக்குறோங்கிறது அது தெரிஞ்சுக்கலாம்.
சரி.
வந்து இளைஞர் மாற்றத்துக்காக தான் வராரு. எங்களுக்காக தான் முயற்சி எடுத்து வராரு. அவரை நாங்கள் வந்து எப்படியும் ஆட்சியில் உட்கார வைக்கிறது எங்களோட முடிவு. 2026இல் தளபதி தான். இப்போ வந்து பார்த்தோன்னா அவர் வர்றதுக்கு மக்களை சந்திக்க வராரு. அதை தடுக்கிறாங்க நிறைய பேர். அதை தடுக்க விடாமல் நாங்கள் வந்து ஒன்று சேர்ந்து அவரை வந்து உருவாக்குறோம். அதான் தளபதி. தளபதி எப்பயுமே தளபதி தான். 2026 தளபதி தான். ஆட்சி மாற்றம் வரணும். ஆட்சி மாற்றம் வந்தால் தமிழ் மக்களும் நல்லா இருக்க முடியும். அதனால தான் வந்து தளபதி எங்களுக்காக வராரு.
நான் இப்போ திருச்சியிலேருந்து வரேன்னு சொல்றீங்க. தலைவர் திருச்சியிலேருந்து தான் வராரு. தலைவர் விஜய் வந்து நீங்கள் அங்கேயே பார்த்துருக்கலாம். இது 80 கிலோமீட்டர் வந்திருக்கீங்க, எவ்வளோ தூரம்? அது என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இப்போ வந்து நாங்கள் வந்து திருச்சி மாவட்டமும் பார்த்தோம். தளபதி வராரு. அதோட வந்து நாங்கள் வந்து மக்கள் வந்து இன்னும் எனர்ஜி கொடுக்கணும் அவங்களுக்கு.
ம்.
அவங்க வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க, நிறைய பேர் வந்து ஆர்வத்தோடு வந்து பார்க்குறேங்கிறாங்க. அது வந்து ஓட்டாக மாறுமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக இது ஓட்டாக தான் மாறும். இது வந்து ரசிகர் ஓட்டு கிடையாது. தளபதி வந்து ஒரு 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 முகத்திற்காக ஓட்டு விழுவும். கண்டிப்பாக வந்து 2020ல் ஆட்சி மாறும். தளபதி சிஎம் உட்காருவார்.
ஓகே.
அது வந்து எங்களோட நோக்கம் தான்.
உங்கள் பேர் என்ன?
மணிகண்டன்.